வணக்கம் டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்லும் சாதிக்க நான்கு எண்ணங்கள் என்ற தலைப்பில் சாதிப்பது அல்லது அடைவது அல்லது ஈட்டுவது என்பது படிப்படியாக ஏறுவது போல் ஒரு ஒழுங்குமுறையில் முயற்சிப்பதாக கிடைக்கின்றது என்பதை விளக்க விரும்புகின்றேன். அதாவது ஈட்டுதல், அடைதல் அல்லது பெற்றுக்கொள்ளல் இவ்வாறான ஒரு முயற்சிகளையும் ஒரு படிப்படியாக முன்னேறி கொண்டு போவது அல்லது முயற்சி எடுத்துக்கொண்டு ஒரு உச்ச நிலையை எட்டுவது என்ற நிலையில அவரது நான்கு படிக்கட்டுகளை வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எந்த எந்த சூழலில் அவர் என்ன என்ன சொல்லியிருக்கிறார், அது எங்கட வாழ்வில எவ்வாறு ஒத்து போகின்றது அல்ல ஒத்துழைக்கின்றது என்பதை பற்றி பார்க்க வேண்டும். அதாவது வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் எதிர்த்து போராடும் போது, தோல்வியின் போது, வெற்றியின் போது, அமைதியின் போது ஆகிய நான்கு படிக்கட்டுகளில் எவ்வாறு சந்திக்கிறோம் என்றதை விளங்கப்படுத்த முயற்சிக்கிறார். ஆகவே எதிர்த்து போராடும் போது உறுதியுடன் இருங்கள் என வின்ஸ்டன் சர்ச்சில் கூறுகிறார். நான் ஒரு விஷயத்தை எங்களோட அறிவு, அனுபவம், ஆளுமையை வச்சுக்கொண்டு சரியானதுதான் என்று நாங்கள் நியாயப்படுத்த முயற்சிக்கிறோம் அல்லது முன்வைக்கின்றோம். எமது கோரிக்கைகள் அல்லது எமது படித்த இதன்படி இந்த ஒழுக்குத்தான், இந்த ஒழுக்கம்தான் சரியானது என்று நிரூபிக்க முயற்சிக்கிறோம் என்று சொன்னால், வாழ்க்கை என்பது வழுக்கி விழுத்தும் சேற்று நிலப்பாதை, விழுந்து விடாமல் பயணிப்பது ஆகும். உள்ளத்தில் உறுதியாக நிதானமாக பயணிக்க வேண்டும். அது வாழ்க்கையே ஒரு போராட்டம் தான். அதன்படிக்கு வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு எதிர்ப்பையும் உறுதியாக எதிர்த்து போராட வேண்டியிருக்கு. இது ஒரு வரவிலக்கணமாக நான் கருதி கொண்டாலும், வாழ்க்கை என்பது நாங்கள் இப்படித்தான் வாழணும் என்று எந்த பாடப்புத்தகத்திலையும் எழுதி தரப்படவில்லை. நாங்கள் வாழ முயற்சிக்கிறோம். முயற்சிக்கும் போது தடங்கல்கள் வரலாம், தடைகள் வரலாம். அதனை உடைத்து அல்லது அதை விலத்தி நாங்கள் எங்களோட பயணத்தை தொடருகிறோம். அந்த போராட்டத்தில் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அதைத்தான் வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன முதலாவது கட்டம், ஒரு படிக்கட்டு. ரெண்டாவது படிக்கட்டு, தோல்வியின் போது எதிர்ப்புணர்ச்சியுடன் இருங்கள் என வின்ஸ்டன் சர்ச்சில் கூறுகிறார். அது என்ன தோல்வியின் போது எதிர்ப்புணர்ச்சியுடன் இருக்குவோம் சார்?
வாழ்க்கையின் போது போராடும் போது உறுதியாக இருக்கும், தோல்வியின் போது எதிர்ப்புணர்ச்சியோடு இருக்கும். அதாவது வெற்றி என்ற இலக்கை அடைய முடியாமல் போனதுக்கு காரணம் நமது தவறாகத்தான் இருக்கும். தோற்கும் போது நமக்குள் எதிர்ப்புணர்ச்சி, முதல்ல சிந்திக்கவில்லையே, வந்தால் உணர்ச்சி வந்தால்தான் எமது தவறு என்னவென்று கண்டுபிடிக்க முடியும். இவ்வாறு அவர் சொல்றார். அதாவது தோல்வி வரும்போது நாங்கள் எவ்வாறு அது இந்த தவறுகளை நாம் முந்தி சிந்திச்சிருந்தால் இந்த தவறு நடந்திருக்காது, வெற்றியை எட்டி பிடிச்சிருப்போம் என்ற ஒரு எதிர்ப்புணர்ச்சியை நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்று சொல்கிறோம். மூன்றாவது, வெற்றியின் போது பெருந்தன்மையுடன் இருங்கள். அது என்ன பெருந்தன்மை? அதாவது வெற்றி, புகழ்ச்சி, பாராட்டு என்பன எல்லாம் எங்களுக்கு கிடைக்கிறது. அது சில பல போதை ஊட்டிவிடும். நான் வெற்றி பெற்ற பெரிய சாதனைக்காரன்றது ஒரு எல்லாருமே பப்பாயிலத்தை விழுத்தி விடுறேன்னு சொல்லுவாங்க ஊருக்குள்ள. அப்படி நாங்கள் அதை போதையாக கருதுவோம். கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கோம், கொஞ்சம் உழைச்சிருக்கிறோம், ஆகவே அதற்குரிய பலாபலனாக இந்த வெற்றி கிடைச்சிருக்கும் என்று பெருந்தன்மை இல்லாமல் ஒரு சுமாராக எங்களோட வாழ்க்கையை கொண்டு போவோம். அடுத்ததாக அமைதியின் போது நல்லெண்ணத்துடன் இருங்கள். அதாவது அமைதியாக இருக்கிறேன்டா நீங்கள் எதை சிந்திக்க போறீங்க? நல்லதை சிந்திக்க வேண்டும். நல்லெண்ணங்களை சிந்திப்பதனால் நாங்கள் உள்ளத்தில் நல்லெண்ணங்களையே விதைக்கின்றோம். உள்ளத்தில் விதைக்கப்படும் நல்லெண்ணங்கள் எமது நடத்தைகள் ஊடாக வெளிப்படுத்தப்படும். ஆகவே 4 படிப்பாட்டுகள். ஒன்று, எதிர்த்து போராடும் போது உறுதியாக இருக்கும். ரெண்டாவது, தோல்வியின் போது சரி இதை தவற விட்டுட்டேனே, இதை சரியா செய்திருக்கணும், எதிர்ப்புணர்ச்சி வரும். மூன்றாவது, வெற்றியின் போது பெருந்தன்மையோட அந்த நாங்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய மாதிரி நாங்கள் உழைப்பு கிடைச்ச பலன் என்று போவோம். நான்காவது, அமைதியின் போது நல்லெண்ணங்களை சிந்திக்கணும். அமைதியாக இருக்கும்போது நல்ல எண்ணங்களை சிந்திக்கணும், நல்ல எண்ணங்களை விதைக்கணும். ஆகவே உள்ளத்தில் நல்லதை விதைப்பதனூடாக எமது நல்ல செயற்பாடுகள். ஆகவே வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன இந்த 4 எண்ணங்களை நாங்கள் மனதார ஒவ்வொரு நாளும் சிந்திப்போமாயிருந்தால் நாங்கள் ஒரு சிறந்த ஆரோக்கியமான பயணத்தில் எமது வாழ்க்கையை முன்னெடுத்து செல்கிறோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.